காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவை நீக்கும் திட்டம் இல்லை என மத்திய உள்துறை இணையமைச்சர் கிரண் தெரிவித்துள்ளார். மத்தியில் பாஜக அரசு பொறுப்பேற்றவுடன் கருத்து தெரிவித்த பிரதமர் அலுவலக இணையமைச்சர் ஜிதேந்திர சிங், காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அளிக்கும் அரசியல் அமைப்பு சட்டத்தின் முன்னூற்று எழுபதாவது பிரிவின் சாதக பாதகங்கள் குறித்து விவாதம் நடத்த அரசு தயாராக இருப்பதாக கூறினார். முன்னூற்று எழுபதாவது பிரிவை நீக்குவது குறித்து காஷ்மீர் மக்களை சமாதானம் செய்யும் நிகழ்ச்சிகளை நடத்த அரசு முயற்சி செய்யும் எனவும் அவர் தெரிவித்த கருத்தால் காஷ்மீரில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இந்நிலையில் முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவை நீக்கும் திட்டம் மத்திய அரசுக்கு உள்ளதா என திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி சௌகதா ராய் மக்களவையில் எழுத்துப்பூர்வமாக கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு பதிலளித்துள்ள மத்திய உள்துறை இணையமைச்சர் கிரண் இல்லை என தெரிவித்தார். அச்சுறுத்தல் காரணமாக தனிநபர் எத்தனை பேருக்கு மத்திய அரசின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது என்ற மற்றொரு கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் கிரண், இதுவரை இருநூற்று எழுபது பேருக்கு மத்திய பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் இந்த எண்ணிக்கை அவ்வப்போது பரிசீலனை அடிப்படையில் மாறுபடும் எனவும் கூறினார். தொடர்ந்து பேசிய மத்திய உள்துறை இணையமைச்சர் கிரண், அரசு அலுவலகங்களில் இந்தி பயன்படுத்துவதின் வழிமுறைகள் மாநில அரசுகளுக்கு பொருந்தாது என்றும் இந்தி பேச மாநில மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் விளக்கமளித்தார். கடந்த மார்ச் மாதம் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை ஏ பிரிவு மாநிலங்களில் உள்ள மத்திய அரசு அலுவலகங்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்றும் மாநில அரசுகளுக்கு பொருந்தாது என்றும் தெளிவுபடுத்தினார்.
मैडम, ये पार्लियामेंट का रेजुलेशन है उन्नीस सौ अड़सठ में। उस रेजुलेशन में कहा गया है कि आठवीं सूची में जितने भी हमारे भाषा है, आज बाईस भाषाएं हैं, सबको प्रोत्साहन और विकास के लिए काम किया जाएगा कहा गया है। और जहां तक हिंदी का विकास की बात है, वो तो समय समय पर केंद्र सरकार की ओर से निर्देश दिया जा रहा है और उसका प्रोत्साहन के लिए और हम आगे काम करेंगे।
பிலிப்பைன்ஸ், துருக்கி போன்ற வெளிநாடுகளில் உள்ள மாவோயிஸ்ட் இயக்கங்களுடன் இந்திய மாவோயிஸ்டுகள் நெருங்கி தொடர்பில் உள்ளதாகவும், இந்தியாவில் மாவோயிஸ்டுகளுக்கு ஜெர்மனி, பிரான்ஸ், ஹாலந்து, துருக்கி மற்றும் இத்தாலியில் உள்ள மாவோயிஸ்ட் அமைப்புகள் உதவி செய்வதாகவும் மத்திய உள்துறை இணையமைச்சர் கிரண் குறிப்பிட்டார்.